வாச்சாத்தி, அந்த பெஞ்சன் புயலால் பாதிக்கப்பட்ட வாச்சாத்தி மலை கிராமத்திலிருந்த கீழே வந்து ஒரு பெரிய ஏரி இரண்டு கால்வாய் உடைப்பு ஏற்பட்டு விவசாய நிலம்லாம் அடித்து செல்லப்பட்டது. விவசாய விளைபொருட்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டது. அந்த கரையும் சீரமைத்து கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன். கீழ்மரப்பூர் ஊராட்சி தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஒரு நீரேற்று மூல திட்டம் மூலமாக வடுகப்பட்டி, மோப்பரிப்பட்டி, கொங்குவேம்பு, வேற்றப்பட்டி இந்த ஊராட்சிகளுக்கு ஒரு ஆறு ஊராட்சிகளுக்கு தண்ணி கொண்டு போனோம்னா அந்த விவசாய விவசாயிகள் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. வானத்தையே நம்பிக்கை இருக்கின்ற விவசாயினுடைய குறையை போக்க இந்த அரசு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அணையிலே பற்றாக்குறை நீர் இருந்தாலும் மாண்புமிகு சம்பத் அவர்கள் இதில் இருக்கிற அந்த அக்கறையை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். அது ஒரு இன்வால்மெண்ட் இருக்கிறது. ஆகையினால அவருக்காவது அதிகாரிகளிடத்தை பேசி ஒரு நான்கு நாட்களுக்குள் உங்களுக்கு என்ன நிலைமை என்று தெரிவிக்கிறேன்.